நாலு ஏக்கர் மொத்தமாக சேர்ந்து ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய்ங்க. ஓ இங்கே பாருங்க, நாங்கள் கொடுக்குற ரேட்லையெல்லாம் யாருனாலையும் கொடுக்க முடியாது.
அண்ணே நீங்கள் பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இது எல்லாம் நீ போய் சொல்லோண்டா. நம்ம ஊர் ஆம்பளை கிட்ட சொன்னால் பத்தாது, நம்ம ஊர் அம்மனி கிட்ட போய் சொல்லோன்னு.
என்ன நாலு ஏக்கர் ஐம்பத்தாறு லட்சம்ண்ணா?
அப்படியே அதல்றா, எங்கள் எம்பி என்ன நல்லவர், லேண்டு விற்கிறதுல வல்லவர்.
தள்ளுறா
டேய் எங்கே போகிற?
போய் சொல்லிட்டு வந்துடுறேண்ணே.
டப்பை சாத்திட்டு உட்கார முதல்ல. லேண்டை பற்றி முழுசாக சொல்கிற கேட்டு போ முதல்ல. இங்கே பாருங்க, நாலு ஏக்கருங்க. தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தெக்க ஒரு பத்தே கிலோமீட்டருங்க. நல்லா சதுரமான ஒரு லேண்டுங்க. தடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறே மீட்ரு கரெக்டாக வாய் மூலையில் வந்து அப்படியே வாஸ்து பரவார ஜாயிண்ட் ஆகுது. போர் போட்டால் தண்ணியெல்லாம் ஜம்முன்னு வருங்க. அட தண்ணி இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு என்ன பண்ணு தெரியுமா? பக்கத்து காட்டில் போய் ஒரு லேண்டில் கிணறு இருக்குது இல்லைங்க, கிணத்தை ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்க. போர் ஓட்ட தண்ணி ஏற மாதிரி சூப்பரான ஏரியாங்க. நாலு ஏக்கர் மொத்தமாக சேர்ந்து ஐம்பத்தாறு லட்ச ரூபாய்ங்க.
அண்ணே உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
அறிவோ அறிவனே. அடேய், என் ரேஞ்சுக்கு நான் அமெரிக்காவில் இருக்க வேண்டியவன். என் நேரம் இந்த லிங்கமூர் புழுதிக்காட்டில் வந்து உட்காந்துருக்கிறேன்.
வேற என்னண்ணே?
வேற என்ன, இந்த லேண்டை பற்றியாவது டீல்ஸ் வேணா வீடியோவில் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கு அந்த ஃபோன் நம்பர் ஃபோனை போட்டு வந்தால் முடிச்சு போட வேண்டியதா.